கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாயாடுவோர் தம் பேச்சின் பயனை துய்ப்பர். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நாம் பேசும் வார்த்தைகளுக்கு நாமே உயிர் கொடுக்கிறோம். அநேக நேரங்களில் நாம் எதிர்மறையான வார்த்தைகளையே பேசுகிறோம். நாம் வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. நம் வார்த்தைகளால் உண்டானவற்றிற்கு நாமே காரணம். நாம் என்ன பேசுகிறோமோ அதையே நாம் பெறுகிறோம். நாம் எப்போதும் தோல்வியான எதிர்மறையான வார்த்தைகளையே பேசிக்கொண்டிருந்தால் நாம் பிரச்சனைகளையே சந்திப்போம். ஆசீர்வாதமான வார்த்தைகளையே நாம் பேச வேண்டும். இறைவன் எல்லாவற்றிலும் நமக்கு நன்மை வைத்திருக்கிறார் என்ற விசுவாசத்துடன் உற்சாகமான நன்மையான வார்த்தைகளை பேச வேண்டும். மற்றவர்களை சபிக்காமல் எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் எத்தனையோ பேர் பலவிதமான பிரச்சனைகளினால் பாதிக்கப்பட்டு தங்களை தேற்றக்கூட ஆளில்லாமல் வேதனைப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களை காணும்போது நாம் இறை வார்த்தைகளால் அவர்களை தேற்ற வேண்டும். அவர்களின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்மால் முடிந்தவரை நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. நாம் ஒவ்வொருவரும் அறுவடையின் ஆட்களாய் மாற வேண்டும். தினமும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதையே நம் வாழ்வாக்க வேண்டும். நம் நாவின் சொற்களால் நம் வாழ்வையே இறைவனை நோக்கி திருப்புவோம். அன்பு இறைவா, எங்கள் வார்த்தைகளால் மற்றவருக்கு ஆசீர்வாதமான வாழ்வை உண்டாக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.